சோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, சோடசக்கலை தை அமாவாசை முடிந்து வரக்கூடிய மிக உன்னதமான மிக அற்புதமான சோடசக்கலை. பதினாறு லட்சுமிகளும் இந்த பூலோகத்தை பார்ப்பதாகவும் டிரினிட்டி என்று சொல்லக்கூடிய திருமூர்த்தி கடவுளின் ஆசீர்வாதத்திற்கு இந்த மொத்த பிரபஞ்சமும் வருவதாக ஐதீகம். அந்த வரக்கூடிய சூட்சம நேரத்தில் நாம் இறைவனை நினைத்தால், அவரின் மந்திரங்களை படித்தால், அவருக்கான பூஜைகளை செய்தால் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய தேவைகள் மிக விரைவில் நிவர்த்தியாகும் என்பது நமது அக்ஷயம் டிவைன் சென்டரில் பயிற்சியில் கலந்துகிட்ட பல நபர்களோட அனுபவ பகிர்வு. அந்த அனுபவ பகிர்வை உங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பகிர்வே. இந்த தை அமாவாசை முடிந்து வரக்கூடிய சோடசக்கலை நேரமானது இப்போது நான் பதிவிடுகின்றேன். சரியாக காலை ஒன்று இருபத்தி ரெண்டிலிருந்து நாலு இருபத்தி ரெண்டு, ஐந்தாம் தேதி காலை ஒன்று இருபத்தி ரெண்டுல இருந்து காலை நாலு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடியது உன்னதமான சோடசக்கலை என்று சொல்லக்கூடிய நேரம். இந்த மூன்று மணி நேரத்தில் இது பிரம்ம முகூர்த்தத்தோடு சேர்ந்து வருது, செவ்வாய்க்கிழமையில சேர்ந்து வருது, ப்ளஸ் வளர்பிறையாகவும் வருகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் செல்வம் சார்ந்த மந்திரங்களை படிப்பதும், அதாவது தனாகர்ஷண சங்கல்பம் என்கின்ற மந்திரத்தை படிப்பதும், கனகதார சோஸ்திரத்தை படிப்பதும், சொர்ண ஆகர்ஷண பைரவர்க்கான அஷ்டகத்தை படிப்பதும், லட்சுமி அஷ்டகத்தை படிப்பதும் உங்களுக்கு அந்த விஷயத்தை மிக விரைவில் செல்வத்தில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். அது மட்டுமில்லாமல் என்ன தேவை உங்களுக்கு இருக்கின்றது, கடன் பிரச்சனையை தீர்க்க, சொத்து வாங்க, உயர் பதவிகள் கிடைக்க என்ன வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த வேண்டுதலையும் இந்த நேரத்தில் ஆத்மார்த்தமாக நீங்கள் செய்யலாம். இந்த மூன்று மணி நேரத்திற்குள் வரக்கூடிய ஐந்து நொடிகள் மிக சூட்சமமான சோடச நேரம். இந்த சோடசம் என்றால் பதினாறு. மார்வாடிகளும் சேட்டுகளும் மிக சூட்சமமாக மகாலட்சுமி குபேர பூஜையை இந்த நேரத்தில் தான் செய்து வருகிறார்கள். நாம் இந்த சூட்சம நேரத்தை பல நபர்களுக்கு சொல்லித்தந்து பல நபர்கள் மந்திரங்களை படித்து பூஜைகளை செய்து பல தேவைகளை நிவர்த்தி செய்துள்ளார்கள். நீங்களும் உங்கள் தேவையை நிவர்த்தி செய்வதற்காகத்தான் இந்த பதிவே. இதை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் பெற வேண்டும் என்பதுதான் எனது நோக்கமும் கூட. சோடசக்கலை பதினாறு லட்சுமிகளும் திருமூர்த்தி கடவுளும் இந்த பிரபஞ்சத்தை வாழ்த்தக்கூடிய, ஆசீர்வாதம் செய்யக்கூடிய, அரவணைக்கக்கூடிய உன்னதமான நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்தி வாழ்வில் வளமுடனும் நலமுடனும் சகல ஐஸ்வர்யங்களுடனும் நீங்கள் வாழ வேண்டுமென ஆத்மார்த்தமாக வாழ்த்துகின்றேன். செவ்வாய்க்கிழமை காலை பிப்ரவரி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை ஒன்று இருபத்தி ரெண்டிலிருந்து நாலு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த நேரம் பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இன்னும் பல சூட்சமங்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம உங்களை சந்திக்கிறோம். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.